அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். நான் உங்கள் திவ்யா. இன்னும் நம்ம சேனலை யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் தெரிகிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் வந்து போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதிகாரம் 50 இடனறிதல் அப்படிங்கிற அதிகாரத்தில் இருந்து குறள் எண் 492 தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குறள் பாருங்க. முரண் சேர்ந்த மொய்ப்பினவர்க்கும் அரண் சேர்ந்தாம் ஆக்கம் பலவும் தரும். முரண் சேர்ந்த மொய்ப்பினவர்க்கும் அரண் சேர்ந்தாம் ஆக்கம் பலவும் தரும். முரண் அப்படின்னா மாறுபாடு, சேர்ந்த அப்படின்னா மிகுதியாக கூடிய, மொய்ப்பினவருக்கும் அப்படின்னா வலிமையுடையவருக்கும், அரண் அப்படின்னா கோட்டை, பாதுகாப்பு, சேர்ந்து அப்படின்னா கூடிய, ஆம் அப்படின்னா ஆகும், ஆக்கம் அப்படின்னா மென்மேல் உயர்தல், பலவும் அப்படின்னா நிறையவும், தரும் அப்படின்னா கொடுக்கும். இதோடைய விளக்கம் பாருங்க. மாறுபாடு பொருந்திய வலிமை உடையவருக்கும் அரணோடு பொருந்தி ஏற்படுகின்ற வெற்றியானது பல வகை பயன்களையும் கொடுக்கும். முரண்பாடு உடைய கூட்டத்தை அடைந்தவருக்கும் நல்ல இடம் அமைந்தால் நன்மைகள் பல கிடைக்கும். மாறுபாடு பொருந்திய வலிமை உடையவருக்கும் அரணோடு பொருந்தி ஏற்படுகின்ற வெற்றியானது பல வகை பயன்களையும் கொடுக்கும். பகை உணர்வுகள் நிறைந்ததும் ஆற்றல் மிகுந்தும் இருப்பவருக்கு பாதுகாப்பான இடத்துள் இருப்பது பல பயன்களையும் தரும். வரும் பகையை எதிர்க்கும் வலிமை இருப்பினும் அத்துடன் அரணை சார்ந்து போரிடும் வாய்ப்பும் இணையுமானால் பெரும் பயன் கிட்டும். அதாவது நம்ம எதிரியை வந்து தாக்கக்கூடிய அளவுக்கு நம்மக்கிட்ட வலிமையே இருந்தாலும், அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கோட்டையை சுற்றி மதில் சுவர் எழுப்பியிருப்பாங்க. எதுக்குன்னா நம்மளை தாக்க வர பகைவர்கள் வந்து நம்ம எவ்வளோ பேர் உள்ளார இருக்கோம், நம்ம எப்படி அவங்க கூட சண்டை போட போகிறோம் அப்படின்றத கணிக்க முடியாத அளவுக்கு மிக உயரமாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சுவர் எழுப்பியிருப்பாங்க. அரணை அதுக்கு இன்னொரு வந்து வார்த்தை வந்து சுவர்னு கூட சொல்லலாம். அந்த சுவர் எவ்வளவு வலிமையாக இருக்குது, அதுக்கப்புறமும் தான் நம்மக்கிட்ட எவ்வளவு படைபலம் இருக்குது, நம்மக்கிட்ட என்னென்ன மாதிரி ஆயுதங்கள் இருக்குது, நம்ம அவங்கள எப்படி தாக்க போகிறோன்றதும் அவங்களுக்கு தெரியாது. நம்ம எப்படியாப்பட்ட பகைவராக இருந்தாலுமே அவங்கக்கிட்ட என்ன இருக்குதுன்னு தெரியாமல் நம்ம போய் என்ன பண்ணக்கூடாது, போர் செய்யக்கூடாது. அவங்கக்கிட்ட என்ன இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம என்ன பண்ணணும், பொறுமையாக இருக்கணும். வரும் பகையை எதிர்க்கும் வலிமை இருப்பினும் எப்படியாப்பட்டவங்க வந்து நம்ம கிட்ட போர் செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் நம்ம சுற்றி இருக்க அந்த சுவர், இப்போ அந்த அரண் அப்படின்ற அந்த சுவர் எப்படி நம்ம காக்குமோ அதுபோல் நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். அதை தான் அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்கிறாரு பாருங்க. முரண் சேர்ந்த மொய்ப்பினவர்க்கும் அரண் சேர்ந்தாம் ஆக்கம் பலவும் தரும். முரண் சேர்ந்த மொய்ப்பினவர்க்கும் அரண் சேர்ந்தாம் ஆக்கம் பலவும் தரும். நன்றி. நாளை மீண்டும் வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.